சிவாய நமோம். தெய்வானை பேசுகிறேன். எல்லாம் சிவமயம் யூடியூப் சேனல். காசிக்கு போகிறதுக்காக நான் வந்து சிவபெருமான்லாம் செஞ்சுருக்கேன். நான் சொல்லிக் கொடுத்த சிவபெருமான் அத்தனையும் சிவலிங்கமாக செஞ்சுருக்கேன். பாருங்கள், இது நேற்று இந்த பேப்பரில் இருக்கிறதெல்லாம் நேற்று நான் செஞ்சது. இன்றைக்கி வந்து இந்த சிவலிங்கம் வந்து நான் கங்கையில் விடுறதுக்காக, எல்லா சிவபெருமானையுமே கங்கையில் விடுறதுக்காக தான் நான் பண்ணியிருக்கேன். நேற்று தும்பப்பூ போட்டதுனால சிவலிங்கம் தெரியலன்னாங்க, அதனால் இப்படி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பிள்ளையாரப்பாவே போற்றி, கணபதீஸ்வரரே போற்றி, கற்பகநாதரே போற்றி. இங்கே ஒன்லேருந்து டென் வரைக்கும் ஒன் ஒரு கோடி கொடுத்த நாயகரை போற்றி. சிவபெருமானே பல கோடிகளை எங்களுக்கு தரணுங்கிறதுனால சிவபெருமான் நடுவில் வச்சுருக்கேன். ரெண்டு ரத்தினகிரீஸ்வரரே போற்றி சொல்லலாம். மூணுன்னா முக்கன் முக்கன் ஈஸ்வரரே போற்றி. நாலு நாகேஸ்வரரே போற்றி. அஞ்சு ஐயாரப்பரே போற்றி. ஆறு ஆபத் சகாயீஸ்வரரே போற்றி. ஏழு ஏகாம்பரேஸ்வரரே போற்றி. எட்டு எட்டீஸ்வரரே போற்றி. ஒம்பது ஒத்தாண்டேஸ்வரரே போற்றி. பத்து வந்து படிக்காசு பரம்பரை போற்றி. இங்கே ஆனா அவனா இதெல்லாம் நான் வந்து கட் பண்ணி ஒட்டிக்கிட்டு இருந்தேன், அதான் லேட் ஆயிடுச்சு எனக்கு. மத்தியானத்துலேருந்து நான் செய்கிறேன். ஆனா ஆனான்னா அகத்தீஸ்வரரே போற்றி. ஆ ஆபத் சகாயீஸ்வரரே போற்றி. ஈ வந்து இன்னம்பரரே போற்றி. ஈ ஈங்கோய் மலையாரே போற்றி. ஊ உத்ரா பசுபதீஸ்வரரே போற்றி. ஊ ஊருடையப்பரே போற்றி. ஏ எட்டீஸ்வரர் எழுத்தரை நாதேஸ்வரரே போற்றி. ஏ ஏகாம்பரேஸ்வரரே போற்றி. ஐ ஐயாரப்பரே போற்றி. ஓ ஓ ஓக்கு வந்து ஒரு கோடி கொடுத்த நாயகர் ரெண்டு யோசிச்சிருந்தேன், அங்கே ரெண்டு வந்துருச்சு பிறகு. சரி, ஒத்தாண்டேஸ்வரரே போற்றி. ஓ ஓணகாந்தேஸ்வரரே போற்றி. ஔ ஔஷதபுரீஸ்வரரே போற்றி. அக்குக்கு எனக்கு தெரியவே இல்லை. முயற்சி நாதேஸ்வரரே போற்றி. இல்லாட்டி அக்குக்கு மூணு புள்ளி இருக்குது. ஸோ முக்கன் ஈஸ்வரரே போற்றி. ஓகேவா? அப்புறம் இந்த சிவபெருமான் வந்து சோற்றுத்துறை நாதரே போற்றி. இது வந்து பாருங்களேன், காயில் செஞ்சுருக்கேன். காயா ரோகணேஸ்வரரே போற்றி. பேப்பர் எழுத்தறி நாதேஸ்வரரே போற்றி. அட்சரபுரீஸ்வரரே போற்றி. இது வந்து வெண்ணெய் தெரியுதா? வெண்ணெய் வெண்ணெய் பெருமானே போற்றி. இது வந்து துணி துணி எல்லாமே பட்டுன்னு நினச்சிக்குவோம். பட்டீஸ்வரரே போற்றி. இதில் பார்டர் இருக்குது. படிக்கரை நாதரே போற்றி. கரை ஈஸ்வரரே போற்றி. அப்புறம் இன்னொரு சிவபெருமான் கரை கண்டேஸ்வரரே போற்றி. இது தங்கம் மாதிரி மின்றதுனால பொன் வைத்த நாதரே போற்றி சொல்லலாம். கல் கற்கடேஸ்வரரே போற்றி. ஹாப்பின்னு எழுதியிருக்கு ஆனந்தீஸ்வரரே போற்றி. இதெல்லாம் நான் தேடி தேடி ஒட்டிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த பாருங்கள், குழந்தை ஈஸ்வரரே போற்றி. இவங்கெல்லாம் யார்? இவங்கெல்லாம் யார்? எஸ் குந்தலேஸ்வரரே போற்றி. தோடு ம் குந்தலேஸ்வரரே போற்றி. இவங்க வந்து என்ன ஒட்டுனேன். பொற்குடன் நாதரே போற்றி, பொற்குடன் நாதரே போற்றி. இவங்களும் வந்து என்னது இது தோடு தான். குந்தலேஸ்வரரே போற்றி, வைரத்துண்ணாதரே போற்றி, வஜ்ரஸ்தம்ப நாதரே போற்றி, செவ்வந்தி தோடலகரே போற்றி, குண்டல கர்ணேஸ்வரரே போற்றி. அதே மாதிரி எல்லாமே எழுதியிருக்கேன். இங்கே பாருங்கள், வைரத்தூண் நாதரே போற்றி, ஒன்றுன்னா தேடி சொல்ல வேண்டியதாக இருக்குது. மரகத லிங்கமே போற்றி, மரகத நடராஜ பெருமானே போற்றி. இது வந்து முத்துகிரீஸ்வரரே போற்றி, மறிக்கொழுந்து சிவக்கொழுந்து ஈஸ்வரரே போற்றி, மறிக்கொழுந்து மலைக்கொழுந்து ஈஸ்வரரே போற்றி. இதெல்லாம் வந்து எல்லா சிவபெருமானும் செஞ்சுருக்கேன்ப்பா. முடிக்கு வந்து கடைமுடி நாதரே போற்றி, கொடுமுடி நாதரே போற்றி, அதுக்கெல்லாம் சொல்லிக்கலாம். நிறைய செஞ்சுருக்கேன். நீலகண்டேஸ்வரரே போற்றி. இது உலக மக்கள் எல்லாரும் நல்லா இருப்போம். இந்த பாருங்கள் எங்கே இருக்குது, உலக மக்கள்லாம் நல்லா இருப்போம்னு செஞ்சுருக்கேன். எல்லாருமே நல்லா இருப்போம். நம்ம நாடு நல்லா இருக்கணும், எல்லா நாடுமே நல்லா இருக்கணும், நம்ம நாடு இன்னும் சிறப்பாக நல்லா இருக்கணும். பித்ருக்கள் எல்லா பித்ருக்களும் நல்லா இருக்கணும், மோட்சம் கிடைக்கணும்னு மோட்சபுரீஸ்வரரை போற்றின்னு செஞ்சுருக்கேன். எல்லாமே செஞ்சுருக்கேன். இது வந்து சம்பங்கி பூ, சம்பங்கி பிச்சாலீஸ்வரரே போற்றி, முல்லைப்பூ முல்லைவன நாதரே போற்றி, வில்வம் வில்வாரண்யேஸ்வரரே போற்றி, வில்வநாதரே போற்றி, ஆதி வில்வநாதரே போற்றி, வில்வ வனேஸ்வரரே போற்றி. ஓகேவா? இந்த தும்பப்பூவை அத்தை சிவபெருமானுக்கு போடுறோம் தும்பப்பூவை. ஓகேவா? ஓகே. இது வந்து நம்ம எல்லாம் என்ன ஸோ இந்த பாருங்கள், இந்த இந்த சிவபெருமான் வந்து நம்ம எல்லோரும் தீர்க்க சுமங்கலியாக நல்லா இருப்போம், ஆயுள் ஆரோக்கியத்தோட. மரகதலிங்கம் நீலகண்டேஸ்வரர்லாம் இருக்காங்க. ஓகேவா? இந்த துணி வந்து இந்த சிவபெருமானையெல்லாம் இந்த துணியில் விட போகிறேன், பட்டீஸ்வரரை போற்றின்னு. இது தச்சு உட்காந்து எல்லாரும் நல்லா இருப்போம், நல்லா இருங்க. இங்கே பாருங்கள், சிவபெருமானுக்கு தும்பப்பூவால் அர்ச்சனை பண்ணுறோம். சரியா? ஓகே. எல்லாரோட பிரார்த்தனைகளும் நிறைவேறட்டும், எல்லாரும் நல்லா இருப்போம். அட்சயபுரீஸ்வரரா, அட்சய லிங்கேஸ்வரரா முல்லைப்பூவால் அர்ச்சனை பண்ணுறேன். அப்புறம் இந்த மஞ்சள் அரிசி நெய், அரிசியில் மஞ்சளும் நெய்யும் போட்டு அட்சயபுரீஸ்வரராக போடுவோம். ஓகே. இது நெல்லிக்காய், நெல்லி வனேஸ்வரரே போற்றி, கருநெல்லீஸ்வரரே போற்றி. ஓகே, எல்லாரும் நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருங்க. நாம் அனைவரும் நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் சகல ஐஸ்வர்யத்தோட பேரும் புகழோட ஏழேழு தலைமுறையும் என்றென்றும் சிரஞ்சீவியாய் சேர சோழ பாண்டியர் போல முடிசூட்டி சாந்தி சதாபிஷேகம் மகாசிவெல்லாம் செஞ்சுக்கோம். கோடீஸ்வரரா குபேரரா சோமஸ்கந்த மூர்த்தியா கைலை மலையா உயர்ந்து நல்லா இருப்போம். எட்டாத உயரத்தில் சூரிய பகவான் இருந்தாலும் எட்டி புகழ் பெறுவோம். சூரிய பகவான் மாதிரி பிரகாசமாக நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும். அரச மரம் போல் வேறு ஊன்றி ஆழம் விழுதுகள் போல் வம்சம் தலை தோங்கணும். எல்லாரும் தீர்க்க சுமங்கலியாக நல்லா இருப்போம். திருமங்களீஸ்வரரை போற்றி, மங்களாம்பிகையே போற்றி, காசி விஸ்வநாதரை போற்றி, அன்னை விஷாலாட்சியை போற்றி, அன்னபூர்ணி தாயை போற்றி.
உத்தரகோச மங்கையே போற்றி, மங்களநாதரே போற்றி, தெய்வானை. எல்லாரும் நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருங்க. காசிக்கு போயிட்டு வரேன், எல்லாரும் நல்லா இருங்க. சிவாய நமோ. திருச்சிற்றம்பலம்.